வாமா, தயங்காத. ஆ சரி வாமா, சாப்பிட்ற பொண்ணு நீ தயங்காத, படிக்கிற பொண்ணு கூச்சப்படக்கூடாது இந்த வயசுலாம். உனக்குமா?
வயசு 65. எங்கேருந்து வரீங்க? நான் இங்கே தேனாம்பேட்டையிலேருந்து வரேன். கோயிலுக்காக வந்தேன்.
ஏஜ்மா?
65, தேனாம்பேட்டை.
வந்து வாங்கிக்கோ. இது இஞ்சி ஜீரா கஷாயம் சார்.
ஆ சரிங்க.
ஒரு நாமாவளி.
நந்தலாலா நவனித சோரா நந்தலாலா நவநீத சோரா நந்தலாலா நவநீத சோரா, நந்தலாலா நவநீத சோரா, நடவரலாலா கோபாலா,
நடவரலாலா கோபாலா.
மோகன முரளி கான வினோத மோகனா ஜய கோபாலா, மோகன முரளி கான வினோத மோகனா ஜய கோபாலா, மோகனா ஜய கோபாலா, மோகனா ஜய கோபாலா.
आयान्ति किं तावता विश्वातर्कपते परं तव वपुर्ब्रह्माख्यमन्ये पुनः सिद्धार्थत्वमृते विचिन्त्य बहुनि सिद्ध्यन्ति जन्मान्तरे त्वद्भक्तिस्तु कदा रसामृतकरी निर्मज्जनेन स्वयं सिद्ध्यन्ति।
இதோ வரேன். ஆ, இந்தாங்க. யாரும் வரலையே, போறீங்களா?
அப்படிங்களா? Okay, okay, thank you.
அவாத்து மாமியும் நம்ம ஊர்ல எல்லாரும் படிக்க வந்திருக்கா நாராயணியம் லதா படிக்கிறாரு பார்த்துருக்கீங்க நாண்டியார். ஸோ அவளோட அழைப்பின் பேரில் தான் இது கணக்கே இல்லை நமக்கு. இது 10ஆ 12ஆ 13ஆன்னு நம்ம கணக்கே வச்சுக்கல. அந்த மாதிரி வருஷா வருஷம் நம்ம இங்கே திருநீர்மலையில் வந்து நமக்கு திவ்ய கஷேத்திரத்தில் வந்து நாராயணியம் பாராயணம் பண்ணுறதுக்கு நமக்கு வழிவகுத்து கொடுத்த ஆத்மா, நல்ல ஆத்மா, இந்த பொதுக்கட்டளை மூலியமா நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம்.
இருக்குடா, அதெல்லாம் இல்லை.
அவர் உண்மை என்னெல்லாம் சர்வீஸ் பண்றாருங்கிறத நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்ல போறார். அதை கேட்டுட்டு நம்மளால அவருக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணலாம்.
இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் யோகம்னு வச்சுருக்கோம். இதில் வந்து எவ்ரி மந்த்து நாங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஜூன் மாதம் ஆச்சு அப்படின்னா ஸ்கூல் பசங்களுக்கு 10th standard படிக்கிற பசங்களுக்கு 5 நோட்டு கொடுக்குறோம். 2 ரூல்டு 3 அன்ரூல்டு கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு தான் கொடுக்கும், பாக்கியால் கிடையாது. ஏன்னா அவங்களால ஸ்லம் ஏரியாலேருந்து வர்றதுனால அந்த மாதிரி பண்ணுறோம். ஜூலை மாதம் வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard முடிய இருக்கிற பசங்களுக்கு மெடிக்கல் கேம்ப்பு. அவங்களுக்கு வந்து ஐசைட்டு இதாக இருந்தது அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி ஸ்பெக்ஸுக்கு வாங்கி கொடுக்குறது, இது முடியாத ஆளுங்களுக்கு ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது ஆகஸ்ட் மாதம் கொஸ்டின் பேங்க்கு 10th standard பசங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். செப்டம்பர் மாதம் வந்து பாடசாலை பசங்களுக்கு இது போர்வை, துண்டு, வேஷ்டி, ஸ்வீட்டு, காரம்லாம் கொடுத்துருவோம். அக்டோபர் மாதம் வந்து ஓல்டேஜ் ஹோமில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறோம். அதுக்கடுத்தது நவம்பர் மாதம் வந்து சபரிமலைக்கு நாங்கள் வந்து வருஷம் வருஷம் போகிறோம். சபரிமலையில் வந்து அன்னதானம் பண்ணுறோம். போகிற வழியில் செங்குளத்துப்பட்டின்னு இருக்குது, வத்தலகுண்டு பக்கத்தில். அதில் வந்து நம்ம சுதந்திர போராட்ட வீரர் அவர் வந்து எங்களுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து 7.5 ஏக்கர் லேண்டு கொடுத்தாங்க. அவங்களால நடத்த முடியலன்னு எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. அதில் நாங்கள் 3 நேரமும் அன்னதானம் பண்ணுறோம். கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து சுப்பிரமணிய சிவான்னு சுதந்திர போராட்ட வீரர், அவருடைய பசங்க யாரும் கவனிக்கலைன்றதுக்காக எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி முடிய ஆரியங்காவில் அன்னதானம் பண்ணுறோம். அப்புறம் இதில் பந்தளத்தில் வந்து ஐயப்பன் வாழ்ந்த வீடு வந்து கைப்புலா பேலஸ்ன்னு இருக்குது. அதில் அந்த மன்னர் வந்து எங்களை தான் வந்து உழவார பணி மாதிரி க்ளீன் பண்ணி ஆபரணப்பட்டி போகிறதுக்கு முன்னாடி அதையும் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த ரதசப்தமி, அப்புறம் வந்தாச்சு அப்படின்னா பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஸ்கூல் திறக்கிற நாள்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு சாயங்காலம் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம். இதெல்லாமே வந்து எங்களோட ருட்டீன் அஃபேர் இது போய்கிட்டு இருக்குது. இது இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் என் ஃப்ரெண்டுடைய சிஸ்டர் ஆரம்பித்தாங்க.
முதல்ல எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு வேலைக்கு வரேன் நாங்கள். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்தோம், எங்களுக்கே வேலை இல்லை, அவங்களால பண்ண முடியாதுமான்னு வேணான்னு விட்டோம். அதுக்கு பிறகு அவங்க வந்து ஓல்டேஜ் ஹோமில் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே வச்சு சென்னையில் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. அதுக்கு தனியாக ஒன்று ஆரம்பிச்சு கொடுங்கன்னு ஆரம்பித்தோம். 2022 ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு விடிய அது ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு 30 பேர். இதை யார்ட்டையும் நாங்கள் பைசா வாங்குறதில்ல. எல்லாமே வந்து பிலோ பாவர்ட்டி, இந்த ரோட்டில் பிச்சை எடுக்கிற ஆள், ஹஸ்பண்டு இறந்து போனவங்க, பசங்க வந்து பார்த்துக்காம விரட்டி விட்ட கேஸ், போலீஸ், இது மாதிரி இருக்கிற ஒரு 30 பேர்த்துக்கு டெய்லி காலையில் 6 மணிக்கு டீ, ஒரு 8, 8:30க்கு டிஃபனு, அப்புறம் 11 மணிக்கு ஒரு டம்ளர் கஞ்சி, மத்தியானம் வந்து உங்களுக்கு சாப்பாடு, அதில் சாதம், சாம்பார், ரசம் உண்டு, கூட்டு இல்லாட்டி பொரியல் ஏதாவது ஒரு ஐட்டம் தான், மோர் தேவைன்னா வாங்கிக்குவாங்க. ஈவினிங் 2 பிஸ்கட் ஒரு டீ, நைட்டு வந்து டிஃபன். இது இல்லாமல் எல்இடி டிவி 24 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. அவங்க பார்த்துட்டே இருக்கலாம். புக்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். அவங்க படிக்கிறதா படிக்கட்டும்னு இது போயின்னு இருக்கு. இது வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதுனால எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயே நாங்களும் கலெக்ட் பண்ணி பண்ணுறோம். எங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் ரூபா பக்கம் எங்களுக்கு தேவைப்படுது. ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. முடிஞ்சால் நீங்களும் ஏதாவது பண்ணுறதுனா பண்ணுங்கள், ஒன்றும் இது இல்லை, எப்போ வேணாலும் வாங்கிக்கிறோம். நீங்கள் ஏதாவது மந்த்லி நாங்கள் ஒரு டேயில் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் எல்லாருமே சேர்ந்து இங்கேருந்து நாங்கள் ஒரு லாரி எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாம் அரிசி பருப்பு எல்லாமே கொடுக்குறாங்க. கொண்டு போய் எங்கள் ஓல்டேஜ் ஹோம் கொடுத்துட்டு இருக்கோம். இது அப்படியே ரொட்டீனாக போயிட்டு இருக்கு. இதுதான் விஷயம். சரி, அதான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். இதே இதுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks எல்லாருக்கும். ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் எதுவும் சொல்லுங்கள். அடுத்த தடவை இந்த தப்பு ஏதாவது இருந்தால் ரெக்டிஃபை பண்ணி விட்ருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னொரு இது மாமா, இவ retired botany professor, Meenakshi college.
ஓ ரைட்.
அவ இவாளும் எக்கச்சக்க சர்வீஸு, ரொம்ப அமைதியா தெரியாதபடி செஞ்சுட்டு இருக்கா.
ரொம்ப ரொம்பவே சர்வீஸ் பண்றேன்.
இவங்களோட ஏஜுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ல போய் பேலியேட்டிவ் சர்வீஸ் எல்லாம் உண்டு.
இவங்க என்ன ஜாஸ்தி சொல்றாங்க.
இந்த எண்ட் லைஃப் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொல்றது, இதெல்லாம் எல்லாராலையும் முடியாதே, இதெல்லாம் முடியாதே, கடவுளா அறிவிச்சாதானே இதெல்லாம் செய்ய முடியும்.
இல்லை, நான் போய் பேசுவேன், அவ்வளோதாம்மா. பேசுவேன், அவ்வளோதான்.
ஸோ இவா நம்மளுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுப்பா.
ஏம்மா, எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் இல்லைம்மா. நான் வந்து சும்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
PhD in Tamil, she is Malayali.
I'm Malayali, retired botany professor.
ஆமா, retired botany professor.
I did PhD in Tamil. Tamil இலக்கியத்தில் தாவர இயல் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு PhD.
எல்லாம் B class.
எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். கேட்டீங்களா?
जय बोल पांडुरंग महाराज की, जय बोल पंढरीनाथ महाराज की, जय बोल पांडुरंग क्षेत्र की।